Hi friends, welcome to NEXT DAY 360. எலும்பை பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த உணவு ஏதாச்சும் இருக்கா, அதுவும் சிம்பிளான மெத்தடில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நான் ஒரு ப்ராடக்ட் காமிக்கிறேன். இது வந்து பிரண்டை டேப்லெட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பிரண்டை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிக கால்சியம் இருக்கக்கூடிய ஒரு உணவு, எலும்புகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. இதை வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கவங்க, சமைச்சு சாப்பிட்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். என்னால் சமைக்கவே முடியாது, எங்கள் ஏரியாவில் பிரண்டையே கிடைக்கல அப்படின்றவங்க இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த டேப்லெட் வந்து ஒரு 60 டேப்லெட் வந்து இதில் இருக்கும். இது வந்து பிரண்டை டேப்லெட் தான். இதை வந்து ஒரு நாளைக்கு 1, பெரியவங்களா இருந்தீங்கன்னா 2 நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, ஒரு 2 சாப்பிட்டீங்கன்னா 1 மந்த் வரைக்கும் இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றா சாப்பிட்டீங்கன்னா 2 months, 60 tablet இருக்கு இல்லையா, 2 months வரைக்கும் இதை சாப்பிட்லாம். இதோட விலை அப்படின்னு பார்த்தோன்னா 150 rupees தான். இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, அதனால நான் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். உங்களுக்கு இந்த சமைச்சு சாப்பிட்றதுல இருக்கக்கூடிய முழுமையான சத்து இதில் கிடைக்கலனா கூட ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த கால்சியம் வந்து எலும்புக்கு கிடைக்கும், ஆரோக்கியமான விஷயமாவும் அது அமையும். இந்த பிரண்டையில பார்த்தோம்னா, ஸோ இது மட்டும் இல்லை, பிரண்டை பவுடரும் உங்களுக்கு மார்க்கெட்ல கிடைக்குது. அது போக உங்களுக்கு பிரண்டை தொக்கு கிடைக்குது. நீங்க சப்பாத்தி, சாப்பாடு இப்படி எதில் வேணாலும் கலந்து நீங்க வந்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த ப்ராடக்ட்லாம் எப்படி வாங்கணும்னு யோசிச்சிங்க அப்படின்னா கீழே ப்ராடக்ட்ஸ் லிங்காகவே நான் கொடுக்குறேன். ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்கு. செலக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லையும் வாங்கிக்கலாம். இது போக எலும்புகள் பலம் பெற நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஆரோக்கிய பானம் ஒன்று ரெடி பண்ணி ஒரு பெரிய வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செலக்ட் பண்ணி வீட்டிலேயே இந்த ஆரோக்கிய பானம் எப்படி வந்து தயார் பண்ணி நம்ம சாப்பிட்றது அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.